நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நமது பட்டணம் ஊராட்சியில், அதாவது BLO officers, அதாவது ஓட்டர் ஐடியை பதிவு பண்ணுற புதிய ஆஃபீஸர்ஸ் யார் யாருன்னு பார்க்க போகிறோம். நமது பட்டணம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆறு டிவிஷனாக பிரிஞ்சிருக்கு. அதாவது பட்டணம் புதூருக்கு பட்டணம் புதூர் அரசு தொடக்கப்பள்ளி, பட்டணம் தொடக்கப்பள்ளி, பட்டணம் உயர்நிலைப்பள்ளி, மறுபடியும் பட்டணம் உயர்நிலைப்பள்ளி, நாவநாயக்கம்பாளையம், மறுபடியும் பட்டணம் உயர்நிலைப்பள்ளி. இப்போது பட்டணம் புதூருக்கு யாருன்னா நிர்மலா தேவி மேடம், புஷ்பவள்ளி அவங்க மேடம் பார்க்குற, அவங்க செல் நம்பர் பதிவு பண்ணியிருக்கிறதுல. பட்டணம் தொடக்கப்பள்ளிக்கு சாந்தி மேடம், பட்டணம் உயர்நிலைப்பள்ளிக்கு மணிமேகலை மாலதி மேடம், நாவநாயக்கம்பாளையம் வந்து கிரிராஜ், அதாவது விஏஓ சாரோட அசிஸ்டண்ட்டு. அடுத்தது பட்டணம் தொடக்கப்பள்ளிக்கு Bhuvaneswari madam, Sundari madam, Saraswathi madam. அடுத்து மறுபடியும் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் பட்டணத்துக்கு மகாலட்சுமி மேடம். மொத்தம் பத்து அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து இந்த அற்புதமான பணியை செய்ய இருக்கிறாங்க. ஓட்டா ஓட்டர் ஐடி ஆட் பண்ணுறது அவங்களோட செல் நம்பர் மற்றும் எல்லாமே இதில் பதிவு பண்ணியிருக்கேன். அனைவருக்கும் இதை அனுப்புங்கள். மனமார்ந்த நன்றிகள்.